அனைவருக்கும் வணக்கம். வீட்டின் வடகிழக்கு பகுதி என்று சொல்லக்கூடியது குடும்பத்தின் தலைவரும் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகளும் குடும்பம் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியோட வாரிசுகளும் வீட்டின் தலைவரும் வரக்கூடிய மருமகன் வீட்டின் ஆண் வாரிசு மூத்த வாரிசுகளுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்குமாக செயல்படுவது வீட்டின் வடகிழக்கு பகுதி. வீட்டில் பாதிப்பு அடைந்திருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரச்சனையும், பல வீடுகளில் ஆண்கள் வெளிநாடுகளிலேயோ வெளி ஊர்கள்லையோ மனைவியை கணவன் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை அனைத்துமே வந்து ஏற்படுத்துது. குழந்தைகளுக்கு பிறக்கும் பொழுது உடல் பாதிப்புகளும் ஃபிசிக்கல் சேலஞ்சோட அந்த குழந்தைகள் பிறக்கிறது, ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட மூளை வளர்ச்சி சம்மந்தப்பட்ட வகையில் குழந்தைகள் வந்து பிறக்கிறது. அதன் பிறகு ஒரு ஆண் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்லேயோ ஒரு விபத்துலேயோ திடீர்னு இறப்பு இறப்பு அடையிறது. இப்படி ஒரு வீட்டின் ஆண்களை பாதிக்கக்கூடிய பகுதி தான் வடகிழக்கு பகுதி. இந்த வடகிழக்கு பகுதி பாதிப்பாக இருக்கும் பொழுது குழந்தை தாமதம். நிறையா பேர் வந்து குழந்தை எனக்கு வந்து குழந்தை இன்னும் தரிக்கலை, நாங்கள் வந்து எல்லாம் முயற்சி பண்ணி ஐவிஎஃப்லாம் பண்ணிட்டுருக்கோம், எதுவுமே எங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டுது. அது வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி நூறு சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வடகிழக்கு பகுதி பாதிப்பு இருக்கும் பொழுது தான் குழந்தை தாமதம், சிலருக்கு ஆண் வாரிசுகள் பிறந்து இளம் வயதில் மரணம் அடைகிற பாதிப்புகளும், வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுக்கு படிப்பு தடை ஏற்படுகிறது, குடும்பத்தை பொறுப்பு ஏற்படுகிறது. இப்படி வந்து அடுத்தடுத்து பாதிப்புகள் அனைத்தும் வடகிழக்கு பகுதி பாதிப்பு. பாதிப்பு இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நல்ல வேலை, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை, தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட்டு, பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், ஆண் வாரிசுகளாக பிறப்பது, அந்த வீட்டில் ஆண் வாரிசுகள் நல்ல உத்தியோகத்தில் உயர்ந்த பதவியில் பேர் சொல்கிற அளவுக்கு சந்தோஷத்தையும் தாய் தந்தைகளுக்கு மன நிறைவையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு வகைகள்லாம் ஏற்படுது. அந்த தலைவர், ஆண் வாரிசு, அதுக்கப்புறம் பேரன் பேத்தி, இந்த தலைமுறைகள் அனைத்தும் அழகாக வளர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த இடையில வடகிழக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா அங்கே தான் பிறக்கும்போது நான் சொன்ன பாதிப்புகளோட பிறவிலேயே பிரச்சனையோட பிறக்கிறது. இல்லை நிறைய வசதி வாய்ப்புகள், நிறைய சொத்து சுகங்கள் இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பார்வை இல்லாமல் பிறக்கிறது, ஊனத்தோட பிறக்கிறது. இப்படி தொடர்ந்து பாதிப்புகளை வடகிழக்கு பாதிப்பு இருந்தால் தருது. வடகிழக்கு பாதிப்பு இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர். வீடு வடக்கு கிழக்கு ரெண்டுமே பாதிப்படைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் இது வரைக்கும் வேலைக்கே அவர் சென்றதே கிடையாது. சரி, வேலைக்கு செல்லனாலும் பரவாயில்ல, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா பிஸ்னஸும் அவர் வந்து பண்ண மாட்டார். அவங்க மனைவி ஒரு பிஸ்னஸை வந்து ஏதோ ஒரு ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு கொடுத்தாலும் அவர் எடுத்து எப்போ பார்த்தாலும் இருபத்தொன்னாலும் தினத்தந்தி பேப்பர், தினமலர் பேப்பர், எங்கேயாச்சும் கடனை வாங்கியாச்சும் அந்த பேப்பர் படிச்சுட்டே இருப்பார். அவருக்கு அவர் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, அவர் இருக்கிற உலகம் வேறு.
அப்போ அவங்களுடைய பையன் வந்து மூன்றாவது பையன் பார்க்குறாரு. அந்த பையனுக்கு இளம் வயதில் ஒரு நாலு வயது ஐந்து வயது இருக்கும்போது மாடியில் விளையாடும்போது கீழே விழுந்து தலையில் தலையில் அடிபட்டு தலையை அந்த இது மண்டையே தான் இருந்துச்சு. அது காப்பாற்றவும் முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த பையனை காப்பாற்றி கொண்டு வந்து அந்த பையனுக்கு வந்து சில உடல் பாதிப்புலாம் இருக்குது. கொண்டு வந்தாலும் அவங்க அம்மா நடுவில் இறந்துட்டாங்க. இப்போ அந்த வீடு இருக்குது. வடகிழக்கு பகுதியில் ஒரு சிக்கன் கடை, கோழி வெட்டுற கடை, சிக்கன் கடை. தென்கிழக்கு பகுதியில் இன்னொரு சிக்கன் கடை. அப்போ இதுங்க ரொம்ப ஆச்சரியம். வீட்டில் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா மட்டும் இருக்கார். அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், உடனே வேணும் அவங்க அப்பாவுக்கு அப்புறம் சொல்லும்பொழுது வடகிழக்கு பகுதியும் சிக்கன் ஷாப்பு, தென்கிழக்கு பகுதியும் சிக்கன் சிக்கன் கடை, ரெண்டு கடையும் கடை. அப்போ வடகிழக்கு டோட்டல் அவுட்டு, தென்கிழக்கு டோட்டல் அவுட். சமீபத்தில் வந்துட்டு ஒரு பெண்ணு பார்க்குறாங்க. எப்படியோ ஒரு தெய்வ அதிகமாக ஒரு பெண்ணு கிடச்சிச்சு. நிச்சயதார்த்தம் முடிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணால் அந்த பொண்ணு இந்த பையனை வேணாம்னு சொல்லிடுச்சு. வடகிழக்கு பகுதியும் பாதிப்பிருந்து தென்கிழக்கு பகுதியும் பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நூறு சதவீதம் மனநிலை பாதிப்பு உள்ளவங்களும் இதய பாதிப்பு ஹார்ட் அட்டாக்கால் இறக்குறவங்க நூறு சதவீதம் உறுதி. கிழக்கு பகுதி என்பது வந்து நம்ம தலைப்பகுதியும் நம்முடைய தலை தலை சார்ந்த விஷயம் அனைத்துமே வடகிழக்கு பகுதியை குறிக்கிறது. தென்கிழக்குல மனம், நம்முடைய இதயம், இதயம் சார்ந்த பிரச்சனை சொல்லுது. நம்முடைய இதயமும் மனமும் சரியில்லைன்னா எல்லாமே பிரச்சனை தான். ரெண்டு இடமும் ஒரு பாதிப்படுது. அடுத்தடுத்து திருமணம் இல்லை, அந்த பையனுக்கு திருமணமே ஆகியிருந்தாலும் பெண்ணுக்கு ஆணுக்கான இல்லை பெண்கான விஷயமாகவும் குழந்தை பிறப்பது நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை என்பதுதான். கிழக்கும் பாதிக்கப்பட்டிருந்து தென் கிழக்கும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா ஆண்களுக்கான ஒரு பகுதியாக இருந்தாலும் தென்கிழக்கு பகுதி வந்து பெண்ணுக்கான பகுதி. அப்போ ரெண்டு இடத்துலையும் வடகிழக்கு தென்கிழக்குல ரெண்டு சிக்கன் கடை, டெய்லியும் சிக்கனை வந்து அறுத்து வெட்டுறது தான் வேலை. திருமணமான ஆண் பெண் இருவரும் சேர்ந்து வாழ மாட்டாங்க, பிரிந்து வாழ்கிறார்கள் என்பது அர்த்தம். அப்படி உங்கள் வீட்டில் வடகிழக்கு பகுதி பாதிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கான ஒரு பாதிப்பை, கரும தோஷத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.